ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து என்னோடய ஃப்ரெண்டு சஜினா ஊட்டியிலேருந்து வந்திருக்காங்க. அவங்க எனக்கு ஊட்டியிலேருந்து இது கொண்டு வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து அவங்க தம்பி பொண்ணு வந்து ஏஜ் அட்டன் பண்ணியிருக்காங்களா, அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தாங்க. அப்போ வந்து எனக்கு பூனா ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால எனக்கு இதை அவங்க கொண்டு வந்து கொடுத்தாங்க. இந்த பூ வந்து நான் தான் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் இந்த ஃப்ளவர் பாட்டில். இந்த ஃப்ளவர் பாட் வந்து நல்ல டார்க் ப்ளூ கலருங்க, நேவி ப்ளூ, நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கே, அழகாக இருக்கும். இது வந்து எங்கள் மாங்கனி அக்கா வந்து ஃபாரின்லேருந்து அவங்க வாங்கிட்டு வந்து எனக்கு கொடுத்தது இந்த பாட்டு. ரொம்ப அழகாக இருக்கும் கலரு, இந்த எட்ஜஸ் எல்லாம் பாருங்களேன், நல்லா வளைவு வளைவாக அழகாக இருக்கும். இந்த ஃப்ளவர் நானே அரேஞ்ச் பண்ணேன். இது மாதிரி அரேஞ்ச் பண்ணுற வீடியோலாம் நான் வந்து ரொம்ப ஆசையாக பார்ப்பேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே லேயர் லேயராக அடுக்குவாங்க. அப்படியே ஃபுல்லாக கொத்தாக மேலே மட்டும் பூ இருக்க மாதிரி, கீழே வந்து தண்டு தெரிகிற மாதிரி, அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிங்கன்னா அது பார்க்கறதுக்கு அசிங்கமாக இருக்கும். கீழே கொஞ்சம் பூ, அப்புறம் ரெண்டாவது இங்கே கொஞ்சம் பூ, அதுக்கு அடுத்தது மேலே இந்த இடத்துல கொஞ்சம் பூ, இப்படி நீங்கள் வச்சிங்கன்னா பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க அரேஞ்ச் பண்ணது. இந்த மாதிரி நீங்கள் அரேஞ்ச் பண்ணிங்கன்னா பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். இது வந்து ஒரிஜினல் பூவில் இப்படி அரேஞ்ச் பண்ணலாம். பிளாஸ்டிக் பூ கிடச்சிச்சினாலும் சேம் இதே அரேஞ்ச்மெண்ட்டை நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இந்த பூ காசு கொடுத்து வாங்கணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம காட் நடந்து போவோம்ல, அப்போ ரோட்டோரமாக நிறைய பூ வந்து அழகழகாக இருக்கும். அரளிப்பூ, அப்புறம் செவ்வரளி, தங்க அரளின்னு சொல்லுவாங்க அந்த பூ, நித்திய கல்யாணி, அது எல்லாமே வந்து நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் அரேஞ்ச் பண்ணிங்கன்னா பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். பார்க்குறவங்க நம்மளுக்கு அது பூ வந்து எந்த பூவாக இருந்தாலுங்க பூவை பார்த்தாலே நம்மளுக்கு மனசு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதனால தானே எல்லாம் டூருக்கு வந்து ஊட்டி கொடைக்கானல்னு போகிறாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து பூவை பார்த்தாலே குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் பிடிக்கும். இங்கே பாருங்களேன், ஃபேன் காற்றுலேயே கொஞ்சம் வாடிட்டாங்கங்க. நான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ஆர்கிட் வந்து அவ்வளோ சீக்கிரம் வாடி போகாது. நீங்கள் நல்லா கசங்காமல் கொண்டு வந்து வச்சிங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் கூட இந்த ஃப்ளவர்ஸ் வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். தண்ணி ஊற்றி வச்சிங்கன்னா. நார்மல் டேஸில் வந்து உங்களுக்கு ஒரு ரெண்டு நாள் வரும், பார்க்குறதுக்கும் நல்லா அழகாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் அரேஞ்ச் பண்ணி உங்கள் வீட்டை அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சுக்கோங்க.
Thank you friends.